அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஹுவல்லதி யுர்சிலுர் ரியாஹ புஷ்ரம் பைன யதை ரஹ்மத்திஹி ஹத்தா இதா அகல்லத் சஹாபன் சிகாலா சுகுனாஹு லிபலதின் மையித் இலா ஆஹிரில் ஆயா. ஆமன்னா பில்லா. சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அந்த அல்லாஹ் தான் தன்னுடைய ரஹ்மத் எனும் அருள் மழைக்கு முன்னாலே காற்றுக்களை சுப செய்தியாக அனுப்பி வைக்கிறான். அவை கனத்த கார் முகில்களை சுமந்து கொண்டு செல்கிறது. பின்பு வறண்ட பூமிக்கு நாம் மழை பொழியச் செய்கிறோம். மழை பொழியச் செய்து அதன் மூலமாக எல்லா வகையான கனி வர்க்கங்களையும் உற்பத்தி பண்ணுகிறோம். இதே போன்றுதான் இறந்து விட்டவர்களையும் நாம் மறுமை நாளிலே வெளிப்படுத்துவோம், நீங்கள் உபதேசம் பெறுவதற்காக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் பல ஆழமான கருத்துக்களை நமக்கு எடுத்துரைக்கிறான். இதற்கு முன்னாடி உள்ள வசனங்களிலே அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்று கேட்டால், மனிதனுடைய வாழ்வாதாரங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் சொல்லி கொண்டிருந்தான். மனிதனுடைய வாழ்வாதாரங்களுக்கு இன்றியமையாத தேவையாக இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. நம்பர் 1 காற்று, நம்பர் 2 மழை. காற்று இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது, சுவாசிக்க முடியாது. இந்த காற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பக்கமும் பரவ செய்திருக்கிறான். எனவே அது ஒரு மாபெரும் அருட்கொடை. காற்று என்பது ஒரு மாபெரும் அருட்கொடை. அந்த காற்று நின்று போய்விட்டால், நிறுத்தப்பட்டு விட்டால் உயிரினங்கள் ஜீவிக்க முடியாது. இரண்டாவது விஷயம்தான் மழை, அல்லாஹுடைய அருள் மழை. இந்த இரண்டையுமே அல்லாஹ் கூறும்போது சொல்லுகிறான், ரஹ்மத் எனும் அருள்மழைக்கு முன்னாலே அல்லாஹ் முதலிலே காற்றை அனுப்பி வைக்கிறான். அந்த காற்று நமக்கு கட்டியம் கூறியவாறு, சுப செய்தி கூறியவாறு இருக்கிறது, மழை வரப்போகிறது. எதற்காக அல்லாஹ் காற்றை அனுப்புகிறான் என்றால், நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம், மழை பொழிய போகிறது என்று மகிழ்ச்சி அடைகிறோம். நம்பர் 1. நம்பர் 2, எச்சரிக்கையாக ஆகிறோம். மழை பொழிய போகிறது, நாம் நம்முடைய வேலைகளை இவ்வாறு சீராக அமைத்து கொள்ள வேண்டும். துணிமணிகள் உதாரணத்துக்கு காயப்பட்டிருப்போம், அதை எடுத்து மடித்து வைக்க வேண்டும். இது போன்ற பல்வேறுபட்ட ஒரு எச்சரிக்கைக்காக வேண்டி இந்த காற்றுகளை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அதற்கு பின்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மழையை எப்படி பொழிய செய்கிறான் பாருங்கள். நாம் பல முறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான். அல்லாஹ் இந்த வசனத்தில் விளக்கமாக சொல்லுகிறான். கடலில் இருக்கக்கூடிய அந்த நீராவி இருக்கிறதே, அது மேலே எழுந்து சென்று கனத்த கார் முகில்களாக மாறுகிறது.
பல நூறு டன்கள் மழை நீர் அதிலே இருக்கிறது. எனவே அந்த கடலிலிருந்து நீராவி புறப்பட்டு அது மேலே சென்று கார் முகில்களாக மாறி அப்படியே தரிப்பட்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உத்தரவை எதிர்பார்க்கிறது. அவனுடைய அந்த உத்தரவு பிரகாரம் எங்கே அந்த மழை பொழிய வேண்டுமோ அங்கே மழை பொழிகிறது. சுக்குனாக என்கிறான் அல்லாஹ். நாம் தான் அந்த மழையை இழுத்து கொண்டு போகிறோம், அந்த கார் மேகத்தை இழுத்து கொண்டு போகிறோம். எங்கே மழை பொழிய செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோமோ அங்கே தான் மழை பொழிய செய்வோம். சற்று யோசித்து பாருங்கள், நம்மூராக இருக்கலாம், பிற ஊர்களாக இருக்கலாம், மழை பொழிவது போன்ற பொழியப் போவது போன்ற ஒரு தோற்றம் நமக்கு காட்சியளிக்கும். கார் மேகங்கள் சூழ்ந்திருக்கும், வெளிச்சமெல்லாம் குறைந்து போயிருக்கும். ஆனால் இங்கே மழை பொழியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான்? அந்த கார் முகில்களை வேறு பக்கமாக இழுத்து கொண்டு செல்வான். அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவு பிரகாரம் தான் மழை பொழிகிறது. இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பி இத்னிஹி என்கின்ற பி இத்னி ரப்பிஹி என்கின்ற அந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார். வானிலை மையங்களுடைய அறிவிப்புகள் சில சமயங்களில் மாறி போவதற்கு என்ன காரணம்? இதுதான் காரணம். என்ன காரணம்? அல்லாஹுடைய உத்தரவு இல்லை. அவர்கள் எங்கே மழை பொழியும் என்று சொன்னார்களோ அது உண்மையிலே அது நடக்கத்தான் செய்கிறது. கார் முகில்கள், கார் மேகங்கள் சூழத்தான் செய்கிறது. என்றாலும் அந்த நேரத்தில் இறைவனுடைய உத்தரவு கிடைக்காமல் அது வேறு பூமிக்கு செல்கிற போது வானிலை மையங்களுடைய அந்த அறிவிக்கைகள் இருக்கின்றனவே அது மாறிப்போவதை நாம் பார்க்கிறோம். இறை உத்தரவு பிரகாரம் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த மழை மூலமாக வறண்ட பூமியை அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான். அந்த வறண்ட பூமியை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது மையத்தான பூமி என்று சொல்லுகிறான். செடி கொடிகள் எல்லாம் காய்ந்து கருகி போய் இருக்கிறது. காய்ந்து கருகி போனதற்கு பின்னாலே அல்லாஹ் மழை பொழிய செய்கிற போது அதில் கனி வர்க்கங்கள் உற்பத்தி ஆகிறது, செடி கொடிகள் உற்பத்தி ஆகிறது, தாவர வர்க்கங்கள் உற்பத்தி ஆகிறது. எல்லாமே உற்பத்தியாய் பார்ப்பதற்கு செழுமையாக காட்சியளிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நான் தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே ஃபஅக்ரஜ்னா பிஹி மின் குல்லி சமராத். சற்று யோசித்து பாருங்கள், இதிலே மனிதனுடைய உழைப்பு இருக்கிறதா? மனிதனுடைய முயற்சி இருக்கிறதா? இந்த நீராவி மேலே எழுந்து செல்கிறதே, அது கனத்த கார் மேகங்களாக மாறுகின்றனவே, இதில் மனிதனுடைய முயற்சி என்ன? மனிதனுடைய முயற்சிக்கு இங்கே வேலையே கிடையாது. மனிதனுடைய உழைப்புக்கு இங்கே வேலை கிடையாது. முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய சக்தி தான் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தான் மேலே கொண்டு சென்று அது மழை, நாம் தானே அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான்.
பிறகு அந்த மழை பொழிகிறது, வறண்ட பூமி அது செழுமையான பூமியாக மாறுகிறது. இதில் மற்றொரு விஷயம் அல்லாஹ் தொடர்ந்து கூறுகிற போது, நல்ல பூமியாக இருக்குமானால், விவசாயம் விளைகின்ற நல்ல பூமியாக இருக்குமானால் அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரிலே அங்கே தாவர வர்க்கங்கள் உற்பத்தியாகிறது. அதே சமயத்தில் அது கெட்ட பூமியாக இருக்குமானால் அதில் செடி கொடிகள் முளைக்கும், குறைவாக முளைக்கும். லா யஹ்ருஜு இல்லா நக்கிதா, குறைவாக முளைக்கும். ஆனால் பார்ப்பதற்கு அது பரவசமாக தெரியுமே தவிர அது பின்னால் சாவிகளாக போய்விடும் என்றெல்லாம் அல்லாஹ் எதற்காக சொல்லு வருகிறான் என்று கேட்டால், ஒரு மனிதனிடத்தில் உபதேசங்கள் சொல்லுகிற போது, அறிவுரைகள் சொல்லுகிற போது, நல்ல பூமியை போன்று அவன் இருந்தான் என்றால் அது நல்ல விளைவுகளை உண்டாக்கும். நல்ல தாவர வர்க்கங்களை, நல்ல கனி வர்க்கங்களை உற்பத்தி செய்வது போன்று அந்த மனிதன் அந்த உபதேசங்கள் பிரகாரம் வாழ தலைப்படுவான். அதே சமயத்தில் இந்த ஒரு மனிதன் கெட்ட மனிதனாக இருந்தான் என்றால் அவனிடத்தில் 1000 உபதேசங்கள் செய்தாலும் அது அவனுக்கு பலனளிக்கப் போவது கிடையாது. இதையெல்லாம் ஆழமான கருத்துக்களை வைத்துத்தான் அல்லாஹ் நமக்கு இந்த விஷயங்களை எடுத்து சொல்லிவிட்டு ஒரே ஒரு முக்கிய தகவலை மட்டும் சொல்லுகிறான். நன்கு கவனிக்க வேண்டும். குறிப்பாக முஸ்லிம்கள், மூமின்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், வறண்ட பூமி, மையத்தான பூமி, இனி என்ன ஆகுமோ என்று நாமெல்லாம் அஞ்சி கொண்டிருப்போம். மழை பொழியாமல் இப்படி வனாந்தரமாக இருக்கிறதே, பட்டு போய் இருக்கிறதே பூமி, என்ன ஆகுமோ என்று அஞ்சி கொண்டிருக்கிற நிலைமையிலே அல்லாஹ் மழையை பொழிய வைத்து அதற்கு ஒரு உயிரை தருகிறானே, அதில் செடி கொடிகளை முளைக்கச் செய்கின்றானே, தாவர வர்க்கங்களை, கனி வகைகளையெல்லாம், தானிய வர்க்கங்களையெல்லாம் அவன் விளைவிக்கின்றானே, இந்த சக்தி பெற்ற அந்த அல்லாஹ் மறுமை நாளிலே உங்களால் உங்களை உயிர்ப்பிக்க முடியாதா? உங்களுக்கு ஏற்கனவே தந்திருந்த அந்த உயிரை மீட்டு கொடுக்க முடியாதா? நாம் மீட்டு கொடுப்போம் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். எனவே மறுமை என்று ஒன்று உண்டு. இந்த உலகத்தோடு நம்முடைய ஆயுள் முற்று பெறுவது கிடையாது. மறுமை நாளிலே நாம் மறுபடியும் உயிர்ப்பிக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெறும் என்கின்ற விஷயத்தை ஒரு ஆதாரத்தின் வாயிலாக, ஒரு உதாரணத்தின் வாயிலாக நமக்கு விளக்குகிறான். அதான் என்ன உதாரணம்? வறண்ட பூமியிலே மழை பொழியச் செய்து செத்துப்போன அந்த பூமியை நாம் உயிர்ப்பிப்பது போன்றுதான் நீங்கள் இறந்து போய்விட்டாலும் கூட, மரணத்தை விட்டாலும் கூட என்னால் முடியும், உங்களை திரும்பவும் மீட்பதற்கு என்னால் முடியும் என்று சொன்ன அல்லாஹ் கடைசியாக இந்த வசனத்தை எப்படி முடிக்கிறான், நிறைவு செய்கிறான் பாருங்கள். கதாலிக்கு நுசர்ரிஃபுல் ஆயாத். இது போன்றுதான் பல அத்தாட்சிகளை உங்களுக்கு மாறி மாறி விளக்கி கொண்டே இருக்கிறோம். இல்லை கௌமி யஷ்குர், நீங்கள் சுக்ரியா செய்வதற்காக என்று கூறுகிறான். குரானிலே சூரா அல் ஆராஃப் 7ஆம் அத்தியாயத்திலே ஏழாவது எட்டாவது வசனமாக தாங்கள் சற்று யோசிப்பார். சுக்ரியா செய்வது என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு சுக்ர், நன்றி நன்றி அல்லாஹ், நன்றி அல்ல, வெரி thank you அல்லாஹ் என்று சொல்வது அதெல்லாம் சுக்ரியா அல்ல. மாறாக அன்பான பெருமக்களே, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட வேண்டும், அவருடைய உத்தரவு பிரகாரம் வாழ வேண்டும். குரானிலே ஹதீஸிலே என்ன போதனைகள் நமக்கு விளக்கப்பட்டிருக்கிறதோ அந்த போதனைகள் பிரகாரம் வாழ வேண்டும். இதுதான் அல்லஹும் யஷ்குரூனுடைய அர்த்தம். எனவே ஒரு மனிதன் ஐவேளை தொழுகையாளிகளாக, வணக்கசாலியாக, இறைவன் இறை தூதர் கட்டுப்பட்டவர்களாக இருக்கிற போதுதான் அவர் உண்மை மூமினாக, உண்மை முஸ்லீமாக இருக்க முடியும் என்பதை உணர்த்தும் முகமாகத்தான் அல்லாஹ் அல்லஹும் யஷ்குரு என்கிற அந்த வார்த்தையை, லி கௌமி யஷ்குர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். மாஷா அல்லாஹ், இந்த ஆயத்திலே காணப்படுகின்ற அந்த அத்தாட்சிகள், உதாரணங்கள், ஆதாரணங்களை ஆய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். அல்லாஹ் ரஹமத் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.